ஃபர்ஸ்ட் மீட்லேயே ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனுடைய தொடர்ச்சி இப்போ பார்க்கலாமா?
தேவராஜி அவங்க அந்த தங்கான் ஐயந்துரை இவங்கெல்லாம் வாங்கிட்டு வந்த பழ வகைகளில் நட்ஸு இதெல்லாம் தர்பூசெல்லாம் விரும்பி சாப்பிடுவார்.
ம். ம்.
முழு பழத்தையும் எடுத்துகிட்டு வருவாங்க காட்டுக்குள்ளார.
ம். ம்.
அங்கே வச்சு வெட்டி சாப்பிட்டு அந்த விதைங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பொறுக்கி ஒரு குழி பறித்து அதில் வச்சு மூடிடுவாங்க.
ம்.
பார்க்கும்போது ரொம்ப குழந்தையாக இருந்தார், ஒரு குழந்தைத்தன்மையாக இருந்தார்.
ஓ! இந்த நைட்டு தூங்கும்போது ஒரு ட்ரெஸ் போட்டு யாரோ ஒரு போனாங்க. அது யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா?
இல்லை, கண்டுபிடிக்க முடியல இதுவரையும்.
அது யாருன்னே தெரியல.
ஆனால் யாரோ இவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான். அவர் அந்த துணியெல்லாம் தைச்சி கொடுக்க சொன்னாங்க.
ம்.
ஆளுக்கு ஒரு செட்டு துணி தைச்சி யூனிஃபார்ம் நான் கொண்டு போய் கொடுத்தேன்.
நீங்க தச்சு கொண்டு போனீங்களா? ஓ!
இப்போ மருந்து மாத்திரை, சில பொருட்கள், அந்த மைக்ரோ கேசட்டு, ரெக்கார்டரு, பைனாகுலர், அந்த எஸ்ஐ அந்த டீமில் ஒர்க் பண்ண துரைப்பாண்டியன் தான் அப்படின்றது அதுக்கு பிறகு அவர் படம் நீண்ட நாட்கள் கழித்து தான் எனக்கு அவர் சிவசுப்பிரமணியம்லாம் காட்டி சொல்லும்போது தான் இந்த ஆள் தான் அப்படின்றத எனக்கு தெரிஞ்சுது.
ம். ம். துரைபாண்டியன். ம்.
அப்போ அதுக்கு முன்னாலே எங்களை கண்காணிச்சிருக்காங்க. ஏன்னா எங்கள் மேலே கை வச்சுருந்தா இவங்களை இன்னொரு 10 வருஷத்துக்கு நெருங்கி இருக்க முடியாது. செய்தி வந்துட்டுருக்கோம், இன்றைக்கி இந்த காட்டில் இவ்வளோ போலீஸ் போனாங்க, அங்கே இவ்வளோ தேடினாங்க, இவ்வளோ உள்ளே போயிருந்தாங்க.
ம்.
உள்ளேலாம் போகவே மாட்டாங்க. சும்மா வனத்தை ஒட்டியே கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துனே இருந்துருவாங்க.
ம். வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க இடதுசாரி அரசியல் செயல்பாட்டாளர் திரு vediyappan சார். நம்ம தொடர்ந்து சந்தன கடத்தல் வீரப்பனாரோட இவருடைய பயணத்தை பற்றி தான் நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி இப்போ மறுபடியும் பேசலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
நீங்கள் கடந்த காணொலியில் வந்து சொன்னீங்க, முதல் தடவை வீரப்பனார் ஐயா மேஸ்திரியை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்க.
மிஸ்.
வந்தார், ஒரு ஃபஸ்ட்டு மீட்லேயே ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனுடைய தொடர்ச்சி இப்போ பார்க்கலாமா?
வந்த அதுக்கு பிறகு எழுந்திரிச்சு உக்காந்தோம்.
ம்.
நாங்கள் வாங்கி நான் வாங்கிட்டு போகல.
ம்.
தேவராஜி அவங்க அந்த தங்கான் ஐயந்துரை இவங்கெல்லாம் வாங்கிட்டு வந்த பழ வகைகளில் நட்ஸு இதெல்லாம் தர்பூசெல்லாம் விரும்பி சாப்பிடுவார்.
ம். ம்.
முழு பழத்தையும் எடுத்துகிட்டு வருவாங்க காட்டுக்குள்ளார.
ம். ம்.
அங்கே வச்சு வெட்டி சாப்பிட்டு அந்த விதைங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பொறுக்கி ஒரு குழி பறித்து அதில் வச்சு மூடிடுவாங்க.
ம்.
அதே மாதிரி அந்த மண்ணில் மனித கால்கள் பட்டு இருந்ததுன்னா செடி உடைச்சி அதெல்லாம் அப்படியே அழிச்சு விட்ருவாங்க, தடயம் தெரியாமல் அழிச்சிடுவாங்க.
ம். ம். தடயம் தெரியாம மறைச்சிருவாங்க. ம். ம். ம்.
அடுத்த நாள் யாராவது வந்து பார்த்தா இங்கே ஏன்னா பழம்லாம் சாப்பிட்டுருந்தா வேறு புரிஞ்சுக்குவாங்கன்றதுனால இது வெளியே போய் சொல்லுவாங்க. ஆடு மாடு மேய்க்கிறவங்க இல்லை வேட்டைக்காரங்க யாராவது வெளியே போய் சொல்லுவாங்கன்றதுனால எல்லாத்தையும் மறைச்சிருவாங்க. இப்போ போலீஸும் தேடுதல் வேட்டைன்ற பேரில் உள்ளே வருவான்.
ம். அப்போ அந்த டைம்ல ரொம்ப தீவிரமா இருந்தாங்களா சார்?
ரொம்ப கடுமையான தேடுதல்.
ஓ! ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ ராஜ்குமார் கடத்தல், நாகப்பா கடத்தலுக்கு பிறகு ரொம்ப கடுமையாக எண்ணிக்கை குறைஞ்சிருதுன்றதுனால கடுமையாக தேடிட்டு தான் இருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த நேரத்தில் தான் நாங்கள் சந்திக்கிறோம்.
இல்ல, முதல் முறை நீங்க திரு வீரப்பனாரா பாக்குறீங்க, உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? ஒரு படபடப்பா இருந்ததா, இல்ல ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட், ஒரு அதிர்ச்சி இருந்ததா? எப்படி உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது அவரை பார்க்கும்போது?
இல்லை, அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஏன்னா இப்போ சந்தன கடத்தல் வீரப்பன் வீரப்பன் நிறைய விஷயங்கள் நீங்க படிச்சிருப்பீங்க, பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, புக்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க.
இல்லை, நான் பத்திரிகையில் வந்து அவரை பற்றி ஒரு பெரிய லெவலான ஒரு மோசமான பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருந்தது.
இல்ல இல்ல அது அதான்.
ரொம்ப கொடூரமான மனிதராக, அதாவது ஒரு மனிதாபிமானம் இல்லாதவரை, பார்த்தவங்களையெல்லாம் அடிச்சிடுவார், கொன்னுருவார், ரொம்ப அவ்வளோ மோசம் மாயாவி.
ஆ. ம். அரக்கன்னா உங்க மைண்ட்ல செட் பண்ணி வச்சிருந்திருப்பீங்க.
எங்களுக்கு அங்கே போய் இப்போ அவர் பேச ரெண்டாவது வார்த்தையில எங்களுக்கெல்லாம் அந்த பிம்பமே உடஞ்சி போச்சு.
ம்.
எனக்கு அவர் மேலே வந்து அந்த ராஜ்குமார் கடத்தல் அப்போ வச்சு அந்த கோரிக்கைகள், இப்போ இவர் புலவருக்கு போய் பார்த்துட்டு வந்தது, இதுக்கெல்லாம் பிறகு அவர் மேலே ஒரு மரியாதை வந்துட்டது.
ம். ம்.
எனக்கு அவர் மேலே ஒரு மரியாதை ஈர்ப்பு இருந்தது.
ம். ம். ம்.
நான் சந்திப்புன்னு எனக்கு ஒரு காலம் நான் நினச்சது கிடையாது.
ம்.
இந்த வாய்ப்பு எனக்கு வரும், நான் சந்திப்பேன் அப்படின்னா ஒரு காலம் நான் நினச்சது கிடையாது.
ம்.
அந்த ஆனால் போகும்போது ஒரு பதற்றம் இருந்தது. எதோ சொல்கிறாங்க, இப்போ எப்படி இருப்பார், என்ன ஏதுன்றதை, அவர் எப்படி இருப்பார் என்ன. ஆனால் இவ்வளோ மோசமான நம்மக்கிட்ட நடந்துக்கு வரன்றதை நான் அந்த பயமெல்லாம் இல்லை, பயமோ அந்த அச்சமோ எனக்கு இல்லை.
ம். ம். எப்படியாவது அவரை பார்த்துடணும்.
வர சொல்லியிருக்கார், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பார்த்துருவோம் அப்படின்றத போகும்போது பார்க்கும்போது ரொம்ப குழந்தையாக இருந்தார், ஒரு குழந்தைத்தன்மையாக இருந்தார்.
ம். ஓ!
இங்கே வெளியே நம்ம ஊடகங்கள்
அவருடைய தோற்றம் எப்படி இருந்ததுங்க நீங்க பார்க்கும்போது?
ரொம்ப நல்லா இருந்தார், ரொம்ப ஆரோக்கியமாக, ரொம்ப மெல்லிய உடம்பு, மீசை, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பார்.
ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தார். அந்த இரவு
அவங்களோட ட்ரெஸ் கோட், அவங்களுக்குன்னு தனியா ஒரு ட்ரெஸ் கோட் வச்சிருக்காங்களா?
ஆமாம், ட்ரெஸ் அந்த ஆரம்ப காலங்களில் காக்கி பேண்ட்டு காக்கி சட்டை, இந்த வனத்துறை காவல்துறை போடுற மாதிரி அதை போட்டிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ வந்து நாங்கள் ராஜகுமார் கடத்தல அதுக்கு முன்னே இருந்தே இது மிலிட்ரி போடுவாங்க, மிலிட்ரி கிரீனுன்னுவாங்க, மிலிட்ரி கிரீனுன்னுவாங்க.
மிலிட்ரி ட்ரெஸ் கிரீனா? ஆ. ம். ம். ம்.
அந்த பச்சை கலரில் இருக்கிற காக்கி அதுதான் போட்டுட்டு இருந்தாங்க.
ம். எவ்வளோ நேரம் நீங்க அவரோட இருந்தீங்க?
அன்னைக்கு ஒரு ஏறத்தாழ ஒரு 4-5 மணி நேரம் இருந்திருப்போம்.
4, 5 மணி நேரம்.
4-5 மணி நேரம் இருந்திருப்போம்.
ம். நெறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணாருங்களா?
நிறைய பேசினார். இப்போ அதாவது குடும்ப விஷயங்கள்லேருந்து எல்லாம் கேட்பார்.
சரி, சரி.
இப்போ குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க, என்ன பண்ணுறீங்க, எல்லா தகவலையும் கேட்பார்.
ம்.
என்ன சோர்ஸ் உங்களுக்கு, என்ன எப்படி வாழ்க்கை நிலை எப்படி இருக்குது, அதையெல்லாம் எல்லாமே ரொம்ப இதாக தான் கேட்பார். அந்த அந்நியோன்னி அந்த மாதிரி ஒரு ஈடுபாட்டோடு யாரும் இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவர் பழகும்போதே அவ்வளோ ஒரு ஈர்ப்பாக தான் இருப்பார்.
ம். ம்.
அதனால் நீண்ட நாள் நம்ம ஒரு ரத்த உறவுகள் பழகிறவங்க கூட அந்த மாதிரி அந்த அக்கறையோடு கேட்க மாட்டாங்க. அவ்வளோ அக்கறையோட ரொம்ப எல்லா விஷயங்களும் கேட்பார். நம்மளை ரொம்ப எச்சரிக்கை இருக்க சொல்லுவார்.
எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகம் தான். அதாவது புலவர் கலியபெருமாள் ஐயாவ தான் பார்க்கணும்னு சொல்லி அவரு விரும்பினாரு. இதுக்கிடையில உங்கள பார்க்கறதுக்கான காரணங்கள் என்ன?
ஏன்னா அவர் இப்போ புலவருக்கு வந்து முடியாது வெளியே, அவருக்கு ஆட்டோவில் போயிட்டு பார்த்துட்டு வந்து அவங்களுக்கான வேலைகளை செஞ்சு கொடுக்குறதுன்றது, அதே நேரத்தில் இவங்க மக்கள் குழுவோட தொடர்புன்றது அவருக்கு அந்த காலங்களில் இல்லை.
ஏன்னா அந்த அமைப்புலேருந்து வெளியேறி தான் அவங்க தமிழ்நாடு விடுதலை படை, இந்தி தமிழ்நாடு பொது உடைமை கட்சின்னு கட்டி இவங்களோட முரண்பட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அவர் தொடர்பை துண்டிச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் அதுக்கு பிறகு இவர் வந்து உடல்லாம் வயோதிகமானதுனால யாரோட தொடர்பும் இல்லாமல் போயிட்டது. அந்த காலத்தில் நான் அந்த தொடர்பு இருக்குன்றதுனால அவர் என்ன தேர்வு பண்ணுறாரு.
ம். ம்.
அதனால தான் என்ன அவர் வீரப்பனார்கிட்ட சொல்லிட்டு வர்றார்.
ம்.
இவர் தோழர், எனக்கு வேண்டியவர், நம்பிக்கைக்குரிய தோழர், செஞ்சு கொடுப்பாரு, அவர் அந்த தொடர்புகளில் இருக்காருன்றதை சொல்லிட்டு வர்றார்.
உங்ககிட்ட அவர் என்ன உதவி கேட்டார் வீரப்பனார் ஐயா?
இதுதான் ஆட்கள், இந்த அமைப்பு ஆட்களை கொண்டு வந்து எங்களுக்கு தொடர்பு கொடுங்கன்னு கேட்டார். அது அந்த வேலையை தான் எங்களுக்கு, அதுதான் என்கிட்ட கேட்டார் அவர்.
ம். ம்.
அப்புறம் சொன்னார், இந்த மக்கள் யுத்த குழு தோழர்களுடைய அமைப்பு தொடர்பு வேணும், அவர்களோட உதவி வேணும், இப்போ சில திட்டங்கள்லாம் வச்சுருக்கோம், அதனால் இப்போ இறுதி காலங்கள்லாம் நம்ம வந்து மக்களுக்காக நின்று போராடணும், மக்கள் போராளியாக இருக்கணுன்றதில் தெளிவாக இருந்தார்.
ம். நீங்க குறைந்தபட்சம் திரு வீரப்பனார் ஐயாவை எத்தனை முறை சந்திச்சிருப்பீங்க?
4 முறை சந்திச்சிருக்கோம். அந்த முதல் முறை அன்றைக்கி ஒரு 4-5 மணி நேரம் சந்தித்து பேசியிருக்கோம் காட்டுக்குள்ளார.
ம்.
அதுக்கு பிறகு நாங்கள் வெளியே வரோம். வெளியே வந்துட்டு அந்த தங்கான் அவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. நான், தேவராஜி, ஐயந்துரை 3 பேரும் ஒரு பொதுரில் அந்த வனத்தொட்டி ஒரு எல்லா காடுகள்லையும் ஒரு ரோடு போகும், வண்டி போகிற அளவுக்கு ஒரு ரோடு வச்சுருப்பாங்க. அந்த ஒரு புதர் இருக்குது, அந்த புதரில் படுத்துட்டோம்.
புதருக்குள்ளார.
புதருக்குள்ளார.
ம்.
நான் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் காட்டுக்குள்ளே விளையாடுறதுலாம் எனக்கு ரொம்ப இயல்பான ஒன்று.
ஓ!
அதனால் காடுன்றது எனக்கு புதுசு கிடையாது.
உங்களுக்கு பழக்கம்ன்ற புதுசு கிடையாது.
ஆனால் இரவுன்றது வரும்போது எனக்கு அந்த பூச்சி, ஏதாவது பன்றி, காட்டு பன்றி, ஏதாவது வனவிலங்கு அது இது ஏதாவது இதாகும்ன்ற அந்த பயம்.
நைட்ல அந்த சில விஷ ஜந்துக்கள்லாம் வரும்னுவாங்களே! பாம்பு கீம்புலாம் வருமா?
அது எனக்கு குறிப்பாக பாம்பு பயம் அதிகம்.
ம். அதுதான் கேட்டேன் நானு.
எனக்கு பாம்பு பயம் தான் எனக்கு அதிகம்.
ம்.
படுத்துட்டாங்க நெல்லை அவங்கெல்லாம் கொரட்டு விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. எனக்கு தூக்கம் வரல, புது இடமா இருக்கிறதுனால.
புது இடம்ன்றதுனால பயம் ஒரு பக்கம்.
இரவில் கூட காட்டில் இருந்து படுத்துருக்கிறேன்.
ம்.
ஆனால் பாறைங்க பாதுகாப்பான இடங்கள்ல இருந்திருக்கோம். ஒரு புதூரில் போய் படுக்கிறது வந்து எனக்கு புது அனுபவமாக இருந்தது. ஏன்னா என்னுடைய விவசாய நிலம் வந்து காட்டை ஒட்டி இருந்தது.
ம். ம்.
அதனால் எனக்கு அது ரொம்ப விருப்பமான இடம். காடு எனக்கு விளையாடுறதுலேருந்து காடு எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்.
ம். ஓகே.
அதனால் எனக்கு இப்போ அந்த பயமெல்லாம் இல்லை. ஏதாவது பாம்பு இரவு நேரத்தில் தரையில் புதரில் படுத்துருக்குமென்ற அந்த பயம். அப்புறம் இப்போ இவங்க கொரட்டு கொடுத்தவங்க ஒரு ஆள் போன மாதிரி இருந்தது. வேட்டி சட்டை போட்டு இப்போ ஒரு ஆள் கடந்து போன மாதிரி இருந்தது. தேவராஜ் எழுப்பி கேட்டேன், காட்டு பண்ணி எது போகும் படுத்துனா படுனா ஒன்றும் இல்லைனா அப்படின்னா. அப்புறம் வெளிச்சாச்சு. அங்கேருந்து நேராக அந்த தாசம்பட்டி பஸ் ஸ்டாப் பண்ணுவாங்க, தும்கல் பஸ் ஸ்டாப் பண்ணுவாங்க. அங்கே வந்து விடியகாலம் ஒரு 6 மணிக்கு ஒரு பாப்பாரப்பட்டிலேருந்து பஸ் ஒன்று போகும், பெண்ணாகரம் போகிறது. அந்த பஸ்ஸு பிடிச்சி வந்துட்டு ஊருக்கு போயிட்டோம்.
இல்ல. அந்த நைட்டு தூங்கும்போது ஒரு ட்ரெஸ் போட்டு யாரோ ஒரு போனாங்க. அது யாருன்னு கண்டுபிடிச்சீங்களா?
இல்லை, கண்டுபிடிக்க முடியல இதுவரையும்.
அது யாருன்னே தெரியல.
ஆனால் யாரோ இவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான்.
இங்க புதருக்குள்ள தூங்குறது அவங்களுக்கு தெரியுமா? அன்னைக்கு அந்த டைம்ல நீங்க தூங்குனது.
இல்லை, அது தெரிஞ்சுமான்னு தெரியல. நான் பார்த்தேன், அவங்க ஒரு ஆள் போகிறது நான் பார்த்தேன். இல்லை வேறு யாராக கூட இருந்திருக்கலாம். அங்கே இந்த பட்டிக்காரங்க மாடு பெட்டியெல்லாம் போடுவாங்க. இல்லை இரவில் பக்க நேரத்துக்காரங்க.
அந்த நேரத்துல அவங்க அந்த சைடு அதுக்கான என்ன காரணமா இருந்திருக்கும்?
இல்லை பக்கத்து நிலத்துக்காரர் கூட அதை கடந்து போயிருக்கலாம். அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற நிலத்துக்காரர் கூட போயிருக்கலாம்.
நைட்டு நேரத்துல.
இரவு நேரத்தில் தான் ஏறத்தாழ ஒரு விடியகாலம் 4 மணி இருக்கும், 3:30 4 மணி இருக்கும் அந்த நேரத்துக்கு போகிறோம்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி யாராவது அது கூட கடந்து போயிருக்கலாம். இல்லை எங்களை பின்தொடர்ந்து ஏதாவது இருந்ததுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்புறம் நாங்கள் பஸ் ஏறி வந்துட்டோம். அப்புறம் வந்துட்டு புலவர்கிட்ட போய் சொன்னோம், தலைவரை பார்த்தோம், இந்த செய்திகள் சொல்லியிருக்காரு, சொன்னார், செஞ்சு கொடுங்கன்னாரு.
ம். ம்.
அப்புறம் இவங்களும் சில பொருட்களை வாங்கின்னு வர சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ நிறைய பணமெல்லாம் வச்சுருந்தாங்க. வீரப்பனார் குழுவில் வந்து பணமெல்லாம் இருந்தது, தேவைக்கு மேலே பணம் வச்சுருந்தாங்க. ஆனால் துணி போட்டுக்க துணி இல்லை. அந்த நேரத்தில் அந்த நாகப்பா கடத்தலுக்கு பிறகு அந்த தேடு அதில் மோதல் ஃபயரிங் ஆகுது.
ம்.
அதுலேருந்து ஆளுக்கு ஒரு பக்கம் இவங்க பிரித்து வந்துடுறாங்க, இந்த காட்டை விட்டு வெளியே வராங்க. இப்போ வரும்போது துணியெல்லாம் இல்லை சுத்தமாக, போட்டு இந்த துணியோடு இருக்காங்க. அதை கையில் தைச்சி போட்டிருந்தாங்க. அந்த பட்டன் தைக்கிற ஊசி நூல் வச்சு கையால் தைச்சி அங்கங்கே போட்டிருந்தாங்க.
ஊசி நூல் வச்சு.
அப்புறம் அந்த துணியெல்லாம் தைச்சி கொடுக்க சொன்னாங்க.
ம்.
ஆளுக்கு ஒரு செட்டு துணி தைச்சி யூனிஃபார்ம் நான் கொண்டு போய் கொடுத்தேன்.
நீங்க தச்சு கொண்டு போனீங்களா? ஓ!
இப்போ மருந்து மாத்திரை, சில பொருட்கள், அந்த மைக்ரோ கேசட்டு, ரெக்கார்டரு, பைனாகுலர், இந்த மாதிரி சில பொருட்கள்லாம்.
ம். ம். இது வந்து 2வது டைம் நீங்க மீட் பண்ணும்போது.
ஆமாம், ரெண்டாவது டைமு இதெல்லாம் வாங்கின்னு வர சொன்னாங்க.
கொண்டு போறீங்க.
இதெல்லாம் நான் சேலத்தில் வந்து வாங்கிட்டு அடுத்து ரெண்டாவது சந்திப்புக்கு எடுத்துகிட்டு போகிறோம்.
கொண்டு போறீங்க. ம். அப்போ பஸ்ல இந்த நீங்க ஒருத்தர் சொன்னீங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் மீட்ல ஒருத்தர் பக்கத்துல உட்காந்துருந்தாரு, பிஸ்டல் வச்சுட்டு, அது மாரி யாரும் வரல.
ஆஹா, இப்போ நாங்கள் இந்த பக்கத்தில் போகிறோம், பெண்ணாகரம்.
அந்த மாரி யாரும் வரல. ம்.
அது நான் முதல்ல போனது கோவிந்த படிப்புக்கு, மேட்டூர்லேருந்து அந்த பக்கம் பாலாருக்கு அடி, மாதேஸ்வரன் அடிவாரம்.
பெண்ணாகரம் போறீங்க. ம். அதான். Okay, okay. Fine. ம்.
இது இங்கே பெண்ணாகரம் ஒகேனக்கல் பகுதியில். ரெண்டாவது முறை தேதி குறிப்பிட்டு வர சொல்லியிருந்தாங்க.
ம்.
அப்போ ஐயா புலவரும் வராரு, அவருக்கு ரெண்டாவது சந்திப்பு, எனக்கு ரெண்டாவது சந்திப்பு.
2வது சந்திப்பு. ஆ.
அப்போ இந்த பொருள்லாம் வாங்கி எடுத்துகிட்டு
இல்ல அந்த காட்டுல எங்களுக்கு இன்னமும் ஆச்சரியமா இருக்கு. வயதான ஐயா, ஒரு புலவர் ஐயா எப்படி கூட்டிட்டு போனீங்க? அவரால நடக்க முடிஞ்சுதா? வர முடிஞ்சுதா அவ்வளோ தூரம்?
அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரியான மேடு மேடு போல ரொம்ப ஒரு மாதிரி வந்து அது ஒரு மாதிரி காட்டு பாதை.
மேடு பள்ளமா இருக்கக்கூடிய ஒரு மாரி ஏரியும். அவர் எப்படி வந்தாரு? ம்.
தூக்கிட்டு தான் வந்தாங்க, தூக்கிட்டு தான் வந்தாங்க.
ஓ! அவர தூக்கிட்டு தான் போனீங்க. சரி, சரி.
கையால் கைதாங்களா குழந்த மாதிரி தூக்கிட்டு வந்தாங்க.
ம்.
ஐயந்துரையும் தேவராஜும் தூக்கிட்டு தான் வந்தாங்க.
சரி, சரி, சரி. ம், ம்.
ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து பார்த்தா அவருக்கு மூச்சு வாங்க ஆஸ்மா பிரச்சனை இருந்தது.
மூச்சு வாங்க ஆரம்பிச்சுருச்சு. ம், ம்.
மூச்சு வாங்கிட்டு ஒரு மாதிரி மயக்காகிற மாதிரி ஆகிட்டார். அப்புறம் கைத்தாங்களாக தூக்கிட்டு வந்து தான் பஸ் ஏற்றணும் ரெண்டாவது முறை.
ம், ம். ம், ம்.
ரெண்டாவது முறை போகும்போது நான் அவரும் இன்னொரு தோழர், எங்கள் பகுதியை சேர்ந்த மக்கள் விடுதலை குழு தோழர். அப்போ தொடர்பு எடுத்துட்டோம்.
ம்.
மக்கள் விடுதலை குழு தோழர்கள் தகவல் சொல்லி தொடர்பு எடுத்துட்டோம்.
ம்.
ஒருத்தர் முன்னே அனுப்பிச்சி வைக்கிறாங்க, இந்த செய்தி உண்மைதானா, அது ஒரு வீரப்பன் குழு தான் சந்திக்க விரும்புகிறாங்களா இல்லை வேறு யாருனாவா அப்படின்றத பார்த்துட்டு வாங்கன்றது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், நம்பிக்கையான ஒருத்தரை, கட்சிக்கும் எங்களுக்கும் நம்பிக்கையான ஒருத்தரை கூட அனுப்பிச்சி வைக்கிறாங்க.
ம்.
முதல்ல அவர் தான் வரார். அப்போ புலவரும் வரார், நானும் அவர் 3 பேரும் போகிறோம், இவங்கெல்லாம் வராங்க. அதுக்கு முன்னே சில பொருள்லாம் சேலத்தில். அதுக்கு பிறகு நானும் தேவராஜ் மீண்டும் ஒரு முறை அந்த ஹாஸ்பிட்டலில் சந்திக்கிறோம். பார்த்துட்டு இந்த மைக்ரோ கேசட்டு இதெல்லாம் வாங்குறதுக்காக சாமுண்டி 4 ரோட்டில் சாமுண்டி காம்ப்ளெக்ஸ்னு ஒரு டியூட்டி பெய்டு ஸ்டாப், கொஞ்சம் ஃபாரின் குட்ஸ் எல்லாம் அங்கே கிடைக்கும். அங்கே போயிட்டு பார்த்துட்டு அப்போ தான் மைக்ரோ ரெக்கார்டர் கையில் வச்சுட்டு பார்த்து நின்று இருக்கிறோம். அப்போ ஒருத்தர் அந்த என்ஃபீல்டு வண்டி, அப்போது ராஜதூத்தை ஏதோ ஒரு வண்டி பட்ட பட்ட பட்டன்னு வந்து நின்றார். இந்த போலீஸ்காரங்க வர வண்டி மப்டியில் தான் இருந்தார், போலீஸ் மாதிரி தெரியல. சரி, அவர் அந்த வண்டி வந்தோடனே இவர் அந்த கடைக்காரர் என்ன பண்ணார், இதை வாங்கி வச்சுட்டு ஏதோ பேசுகிற மாதிரி வந்தார், பார்த்தாரு, அப்புறம் போயிட்டார்.
ம்.
ஏன்னா இவர் நான் வந்து போகிறேன்றது அங்கே தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது, என்ன பண்ண வாங்குறேன் என்ன செய்கிறேன்னு பார்க்குறதுக்காக வந்திருக்கார். அதுக்கு பிறகு தான் தெரிஞ்சது அவர் துரைப்பாண்டியன், அந்த எஸ்ஐ அந்த டீமில் ஒர்க் பண்ண துரைப்பாண்டியன் தான் அப்படின்றது.
துரைபாண்டியன்.
அதுக்கு பிறகு அவர் படம் நீண்ட நாட்கள் கழித்து தான் எனக்கு அவர் சிவசுப்பிரமணியம்லாம் காட்டி சொல்லும்போது தான் ஒரு இந்த ஆள் தான் அப்படின்றத எனக்கு தெரிஞ்சுது.
ம்.
அப்போ அதுக்கு முன்னாலே எங்களை கண்காணிச்சிருக்காங்க. ஏன்னா எங்கள் மேலே கை வச்சுருந்தா இவங்களை இன்னொரு 10 வருஷத்துக்கு நெருங்கி இருக்க முடியாது.
ம். ம்.
இந்த நாங்கள் போன வந்த தேவராஜ் ஐயந்துரை இல்லை எங்களையோ நான் எங்களோட வந்த மக்கள் யுத்த குழு தோழர்களையோ யாரையாவது கை வச்சுருந்தா இன்னொரு 10 வருஷத்துக்கு அவங்க பக்கம் போயிருக்க முடியாது, தப்பிச்சிருப்பாங்க. அதனால இந்த தொடர்பு இது பூரா தெரிஞ்சு தான் நடந்தது. இது ஏறத்தாழ ஒரு ஆண்டுக்கு முன்னாலே உளவாளிகளாக இவங்களை மாற்றுறாங்க, மிரட்டி இவங்களுக்கு வழியாக தகவல் எடுத்துறாங்க. உள்ளே என்ன நடக்குது, யார் போகிறாங்க, யார் வராங்க, என்ன திட்டம் போடுறாங்க, இத்தனையும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க காவல்துறை வந்து அதிரடிப்பட வேலையை செஞ்சிட்ருக்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் ரொம்ப நெருக்கி இருக்கக்கூடாது, அவங்க என்ன இந்த ஆட்களை நம்பணும், அந்த உளவாளிகளை நம்ப வைக்கிறதுக்காக அவங்க கேட்குறதெல்லாம் நீங்கள் செய்யுங்கன்னு சுதந்திரமாக விட்டுறாங்க.
நம்பணும்.
அந்த அளவில் தான் இப்போ நடந்திருக்கு.
சரி. அங்க உங்களுக்கு உணவு எப்படி ரெடி பண்ணாங்க? இப்போ நீங்க காட்டுல இருக்கீங்க. போலீஸ் வந்து உங்கள தீவிரமா கண்காணிக்கிறாங்கன்னு சொல்றீங்க. இப்ப சமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் சமைச்சாங்கன்னா புகைலாம் வரும்ல. அத வச்சு போலீஸ் கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
இல்லை, அவங்க நாங்கள் போகும்போது சமைக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை. நாங்கள் போய் ஒரு முறை தான் நாங்கள் போய் அங்கே சமைச்சு அவங்களோட இருந்து சாப்பிட்டு அப்படி அவங்க சமைச்சதெல்லாம் சாப்பிட விட்டது.
அததான் நான் கேட்கிறேன். அந்த புகை.
ஒரு முறை தான் எங்களுக்கு அது கடைசி முறை தான் அது.
ஆ. ம்.
மீதி 3 முறையும் நாங்கள், ஏன்னா ஒரு புலவர் வராரு, நாங்கள் அவங்க எங்களை பார்க்குறதுக்கு வெளியே வந்துடுவாங்க. வேறத்தால பஸ் ரூட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நாங்கள் திரும்பி வர அளவுக்கு தான் அவங்க வெளியே வந்துடுவாங்க.
ம். ம்.
பெரும்பகுதியானவங்க யாரை அவங்க சந்திக்கணும்னு நினச்சாங்களா குறிப்பிட்ட இடத்துலேருந்து அவங்க வெளியே வந்து சந்திச்சுட்டு வேறு டைரெக்ஷனில் போயிடுவாங்க, வேறு பாதையில் போயிடுவாங்க.
இல்ல அந்த சந்திப்பு கூட எத்தன மணி நேரம் இருக்கும்?
ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு முறையும் முதல்ல 3 முறை சந்திக்கும் போதெல்லாம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் விடிய விடிய கூட வந்திருக்கு.
சரிங்க சார். அந்த டைம்லாம் சாப்பிடணும் இல்லையா? சாப்பிடாம இருந்தா சாப்பாடு கூட நீங்க வெளில இருந்து வாங்கிட்டு போறீங்க.
இல்லை, வெளியேருந்து வாங்கிட்டு போகிறோமே, வெளியேருந்து வாங்கிட்டு போயிடுவோம்.
ஆஹாஹா. அவங்களுக்கு சேர்த்து நீங்க வாங்கிட்டு போயிருவீங்க.
நாங்கள் சாப்பிட்ருவோம்.
ம்.
நாங்கள் போகிறதே ஏறத்தாழ 8-9 மணிக்கு மேலே தான் போய் சேருவோம். இங்கேயே நாங்கள் பெண்ணாகரமோ வழியில் எங்கேயாவது சாப்பிட்டு போயிடுவோம். இப்போ பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போயிடுவோம். பழம் அந்த மாதிரி இது ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு போவோம், அது சாப்பிடுவோம் நாங்கள்.
அவரு வீரப்பனார் ஐயா வந்துட்டு அந்த பழங்கள யாருக்காவது குடுத்துட்டு செக் பண்ணிட்டு சாப்பிடுவாரா? இல்ல நீங்க குடுத்தோனே நம்பிக்கையா சாப்ட்டுருவாரா?
இல்லை, அதெல்லாம் நாங்கள் போகும்போதெல்லாம் எதையுமே அவர் செக் பண்ண மாட்டார்.
ம்.
எல்லாம் உட்காந்து எல்லாமே சாப்பிடுவோம்.
செக் பண்ணியெல்லாம் இது பண்ண மாட்டோம்.
அவருக்கு அந்த ஒரு இதெல்லாம் தோணல.
அதெல்லாம் தர்பூசை கூட அப்படியே எடுத்து எல்லாமே சாப்பிடுவோம். அந்த சந்தேகமே நாங்களும் எங்களை நம்மளை சந்தேகப்படுறாங்க கூட நடந்துக்கல. எல்லாமே போவோம், எல்லாம் வச்சு சாப்பிடுவோம்.
ஏன்னா வெளியில இருந்து ஃபுட்டு வருது, அது வந்து நம்பி சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதுன்னு அந்த ஒரு தோணும் இல்லையா?
இல்லை, எங்கள் மேலே அந்த நம்பிக்கை இருந்தது. அதுமாரி அவங்க ஐயந்துரையும் தேவராஜன்றவங்க அவங்க நெருக்கமான உறவினர், நம்பிக்கைக்குரிய ஆட்கள் எல்லாருமே.
ம் ம் ம்
அதனால் அவங்களுக்கு அந்த சந்தேகன்றது துளியும் இல்லை.
ம்
ரெண்டாவது முறை இப்போ பேசியிருக்கும் போதெல்லாம் ஐயா புலவர் இருக்கார், நாங்கள்லாம் பேசிட்டு வரோம். வரும்போது எனக்கு 2 லிட்டர் தேன் பாட்டில், அந்த ஸ்ப்ரைட் பாட்டில், அதில் ஆஃபர் இருக்கும்.
ம் ம்.
அது ஒரு 100 ml 50 ml offer கூடுதலாக எக்ஸ்ட்ரா வரும். அந்த பாட்டில் ஃபுல்லாக தேன் பதப்படுத்தி எடுத்துன்னு வந்தார். ஒரு அந்த காட்டில் கிடைக்கிற அந்த நாறுகளை வச்சு கயிறு பண்ணி அதுக்கு கைப்பிடி மாதிரி போட்டு அந்த ஸ்ப்ரைட் பாட்டில் 2 லிட்டரு பாட்டில்னா 2.5 2.25 லிட்டரு வரும்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாக பதப்படுத்தி வச்ச தேன் எடுத்து வந்து டம்ளர் ஊற்றி குடிங்க தோழர் குடிங்கன்னு எங்களுக்கெல்லாம் குடிக்க சொல்கிறார்.
<laughs>
டம்ளரில் டீ சாப்பிட்ற மாதிரி காட்டு தேன்.
ஓ! காட்டுத்தேன். ம்.
அவரை இல்லை இல்லைங்கண்ணா நான் இல்லை, சரி நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு என்கிட்ட கொடுத்து விட்டார். அது டூர் போயிட்டு எடுத்துகிட்டு வர மாதிரி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம்.
ம். வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க.
2 லிட்டரு அந்த கேனை அப்படியே எடுத்துகிட்டு வந்தோம்.
ம், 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 ம்.
அந்த மாதிரி விருந்தோம்பல்லாம் ரொம்ப சிறப்பாக பார்ப்பாங்க.
ம், ம், ம்.
வரும்போது அப்புறம் மூணாவது முறையும் போகிறோம். ஜூலையில் மூணாவது முறை. மூணாவது முறையே ஒரு ஐயா வரல, புலவர் வரல, நான் மட்டும் தான் போகிறோம்.
ம்.
நான் இவர் ஏற்கனவே இன்னொரு தோழர் சொன்னேன் இல்லைங்களா, அவர் வராரு. இவர் தேவராஜி ஐயந்துரை. வழக்கமாக அந்த நல்லாம்பட்டியிலேருந்து போகிறோம். அவர் என் கூட வந்த தோழர் வந்து சில ஆம்செல்லாம் வச்சு ஆயுதங்கள்லாம் வச்சுருந்தார்.
ம்.
அவர் கொஞ்சம் தடுமாறுற மாதிரி தான் இருந்தார். அவர் ஏன்னா நிலவு தெரியுது அவர்கிட்ட இருக்கிற ஆம்ஸ் எல்லாம்.
ம்.
ஏதாவது தவறிக்கு விழுந்தாலும் பிளாஸ்ட் ஆகிடும், எல்லாம் காலி ஆகிடுவோம்.
மாட்டிக்குவாங்க. ஓ!
அவர்
அது பேர் என்ன?
கிரானைட்டு இந்த அப்போ ஒரு தம்கன்னு ஒன்றுவாங்க, நாட்டு துப்பாக்கி ஷார்ட்டாக இருக்கும், சும்மா ஒரு 3/4 மீட்ரு அளவுக்கு வரும்.
ம்ஹ்ம். ம். ம்.
சின்ன இது கன், ஷார்ட் கன்னு, நாட்டு துப்பாக்கி தான் அது.
கன்னு. ஷாட்டு. ம். ம், ம்.
மாட்டியிருந்தார், கிரானைட்லாம் கூட வச்சுருந்தார்.
ம்.
அவர் தடுமாறுறது கொஞ்சம் அவருக்கு முடியல, ஒரு மாதிரி நடக்கிறது தடுமாறு.
ம்.
நான் நல்லாவே நடந்துட்டு போகிறேன், தடுமாறினார். சரி, ஏதோ இப்போ கீழே கீழே தவறி விழுந்தால் பெரிய சிக்கலாகிடும், அந்த பயம் ஒரு பக்கம்.
ம். ம்.
அப்புறம் போனோம். இப்போ அன்றைக்கி மூணாவது முறை அவர் நினச்ச மாதிரி இவங்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்திட்டோம். பேசிகிட்டு இருந்தோம், ரொம்ப நேரம் விடிய விடிய பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் சரி எங்களை வழக்கமாக எல்லாம் பேச புலவர் பற்றி
பேசுறீங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள் ரொம்ப ஹைலைட்டா பேசுவாரு?
எல்லாம் அவருக்கு வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்லாம் சொல்லுவார்.
ஒவ்வொரு முறையும் அவரோட அனுபவத்த தான் சொல்லுவாரா?
ஒவ்வொரு நிறைய விஷயங்களை சொல்லுவார்.
ம், ம்.
பேச ஆரம்பித்தா பேசிகிட்டே இருப்பார்.
ம்.
அவங்களுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு விடிய போகுதுன்னா ஒரு 4-5 மணி, ஒரு 4 மணி வாக்கில் கிளம்பிடுவாங்க அவங்க கேம்புக்கு. ஏன்னா அவங்க எங்கே இருக்கிறாங்கன்றது யாருக்கும் தெரியாது, அவங்களா வந்துடுவாங்க. இப்போ ஒரு வேளை நாங்கள் எங்களை வழியில் திரும்பி வரும்போது பிடிச்சா கூட எங்களை போய் நாங்கள் காட்டினாலும் அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, அவங்க வேறு இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க, ஆமாம், அவங்க இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டாங்க, அவங்க வந்துடுவாங்க வேறு இடத்துக்கு.
ம், ம். மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ம், ம். ம்.
அப்படி தான் எங்களை 3-4 முறையும் சந்தித்தாங்க.
ம். ஆனா ஒரே இடத்துல இருக்க முடியாது.
அப்புறம் நான்
போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா?
இல்லை, நாளைக்கு யாரும் காட்டி கொடுக்கணும்னு காட்டி கொடுக்க மாட்டாங்க. இப்போ நாங்களே மாட்டிக்கிறோம், அடி தாங்காமல் இப்போ எங்கே பார்த்தீங்க நட கூட்டிட்டு போய் காட்டுன்னா அந்த இடத்த காட்ட போகிறோம்.
ம், ம். ம்.
நம்ம காட்டுற இடத்துல அவங்க இருக்க போகிறதில்ல.
ம், ம். ம்.
அதனால அந்த அந்த இடத்த இருக்க மாட்டாங்க. வழக்கமாக அவங்க அதை நடைமுறையில் வச்சுட்டு இருந்தாங்க, நடைமுறையாக வச்சுருந்தாங்க.
இப்போ அவங்க ஒவ்வொரு இடமா ம்.
பார்த்துட்டு அவங்க அந்த காட்டுக்குள்ளார கூப்பிட்டு போயிடுறாங்க. 2 பேர் அவங்க நான் கூப்பிட்டு போன அந்த மக்கள் குழு தோழர்கள் 2 பேரையும் காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. நான் இவங்க தேவராஜ் எல்லாம் வழக்கமாக வெளியே வர மாதிரி வந்துட்டு ஊருக்கு போயிடுறோம். 4வது முறை ஆகஸ்ட் 4ஆம் தேதி 2004வது வருஷம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி 4வது முறை வர சொல்லியிருந்தார். அப்போது நான் இந்த 3 முறை பார்த்ததும் ஏறத்தாழ ரோடுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு பக்கமே தான். இந்த முறை கொஞ்சம் பெண்ணாயிரம் ஒட்டி இருக்கிற ஒகேனக்கல் காடு, அது கொஞ்சம் பெரிய காடு, ஒரு பெரிய குகை மாதிரி இருந்தது. விடிய இரவு ஒரு 7 மணிக்கு நடக்க ஆரம்பிச்சு விடிய விடிய வெளிச்சாகக்குள்ளே தான் போய் சேர்ந்தோம்.
ஓ!
ஏறத்தாழ இரவு முழுக்க நடந்தோம். நிலம் மலையான மலை பகுதி, நான் இந்த சாரல் மழை வேறு, ஆடி மாதம் அப்படியே சல் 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 சல்னு அடிக்குது சாரல் மழை.
ம், ம். சாரல் மழை.
அதிலேயே நனைஞ்சிட்டு போனோம்.
ஐயோ!
போனால் ஒரு குகை மாதிரி ஒரு பாறை மாதிரி இருந்தது. அதில் தான் உட்காந்துருந்தார். அப்புறம் ஐயோ ரொம்ப தூரம் நடக்க வச்சுட்டீங்க தோழர் அப்படின்னாரு. எனக்கு அப்பயே ஏறத்தாழ காலில் வீங்கிட்டுது.
ஓகே, ஓகே.
அப்புறம் நல்ல பசி புரிஞ்சுக்கினார்.
ம். ம்.
போனோடனே காலைல ஒரு 7, 7:30 மணி இருக்கும்.
ம். அப்பதான் போய் சேர்றீங்க.
அப்புறம் அப்போ தான் போய் சேர்றோம்.
ம்.
காட்டாடு அடிச்சிருந்தாங்க, கேளன்னுவாங்க காட்டாடு. அது கறி வத்தல் போட்டு அந்த எலும்பு அதெல்லாம் வச்சு குழம்பு பண்ணிட்டு ராகி களி செஞ்சுருந்தாங்க. கொடுங்க தோழர்களை முதல்ல கொடுங்க அப்படின்ட்டு எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப சுவையாக செஞ்சுருந்தாங்க.
இல்ல சார். இந்த இடத்துல மறுபடியும் நான் கேட்கிறேன். இப்ப அவங்க சமைக்கிறாங்க, ஒரு ஆடு அடிக்கிறாங்க. ஆடு அடிச்சா அதுக்கான தடயங்கள்லாம் அங்க இருக்கும்.
மறைச்சிருவாங்க.
எல்லாமே அங்க இருக்கும்.
எதையும் மறைச்சிருவாங்க. சின்ன எலும்பு கூட அந்த இடத்துல விட மாட்டாங்க.
சரி, இப்ப சமைக்கிறாங்க.
சாப்பிட்டாங்க, சமைச்சாங்களா அந்த விறகு எரிஞ்ச கறி இருக்குது பாருங்கள், அடுப்பு கல்லில் கறி போடும்ல, அதை கூட எடுத்து புதைச்சிருவாங்க, மறைச்சிருவாங்க.
புகை வரும்ல, சமைக்கிற ஸ்மெல் வரும்ல.
அதுக்குன்னே அவங்க தனியாக விறகு மூங்கில் நல்லா காஞ்சி மூங்கில் பயன்படுத்தலாம், புகை வராது. செம்புளிச்சாங்கட்டைன்னு ஒரு கட்டை இருக்குது, சந்தனம் மாதிரி நல்லா வாசம் வரும் எரியும் போது,
ம். அத வச்சு கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
புகையெல்லாம் வராது,
இல்ல, இல்ல. அந்த வாசனைய வச்சு கண்டுபிடிக்க மாட்டாங்களான்னு கேட்கிறேன்.
ரொம்ப தூரத்துக்கு வராது.
ம்.
சும்மா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்குள்ளார ஒரு 10-20 அடிக்குள்ளார அந்த வாசம் வரும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் வேணும்னா.
ம். காடு.
இல்லை இல்லை, வீட்டிலே வீட்டு விட்டு ஒரு ஓப்பன் பிளேஸில் வச்சு செய்யுங்க, அப்போ அந்த எஃபெக்ட் இருக்காது. நீங்கள் அறைக்குள்ளே செய்யக்குள்ளே அது அந்த ஸ்மெல் இருக்கும்.
ம், ம், ம். ஸ்மெல் இருக்கும்.
வெளியே வச்சு ஓப்பனில் செய்யும்போது உங்களுக்கு அந்த இது இருக்காது.
ஏன் இந்த கொஸ்டின் நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன்னா, அது வந்து ஒரு என்ன சொல்றது? காவல்துறையோட ஒரு நெருக்கடியான ஒரு சிச்சுவேஷன் அந்த டைம் உங்களுக்கு எல்லாருமே. ஏன்னா எப்போ புடிக்கலாம், அரெஸ்ட் பண்ணலான்ற அந்த ஒரு இதுல தான் இருந்தாங்க.
இல்லை, காவல்துறையில் ரொம்ப உள்ளார போக மாட்டாங்க.
அதனால தான் கேட்டேன். ம்.
காவல்துறை தேடுதல் பத்திரிகையில் வந்து விளம்பரம் செய்தி வந்துட்டுருக்கோம்.
ம்.
இன்றைக்கி இந்த காட்டில் இவ்வளோ போலீஸ் போனாங்க, அங்கே இவ்வளோ தேடினாங்க, இவ்வளோ உள்ளே போயிருந்தாங்க. உள்ளேயெல்லாம் போகவே மாட்டாங்க. சும்மா வனத்தை ஒட்டியே கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துனே இருந்துருவாங்க.
ம்.
உள்ளேயெல்லாம் போக மாட்டாங்க.
ஓ!
ரொம்ப தூரம் இன்டீரியரெல்லாம் போய் தேட மாட்டாங்க.
ம் ம் ம்
அன்னைக்கு நிறைய பேசிகிட்டு இருந்தார்.
ம். அதாவது நான்காம் முறை சந்திப்பு.
நான்காம் முறை சந்திக்கும் போது தான், ஏன்னா முழுக்க ஒரு நாள் முழுக்க இரவு எல்லாம் இருக்க வேண்டியதாக இருந்தது. நிறைய நேரம் இருந்தோம். பகல் முழுக்க ரொம்ப ரொம்ப ஒரு நாள் இருந்ததுனால முழுக்க நிறைய அவர் சின்ன வயசுலேருந்து அவர் எப்படி வேட்டைக்கு காட்டுக்கு போனார், எப்படி யானை வேட்டை, அதுக்கு பிறகு நடந்த கொலைகள், அதில் வந்த போட்டி, அதில் நடந்த கொலை, அப்புறம் பாரஸ்டில் மாட்டு தப்பிச்சுது, பிறகு ராஜ்குமார் கடத்தல் நடந்தது, நாகப்பா கடத்தல் எல்லாம் நடித்து காட்டினார்.
ஓ!
அப்படியே செஞ்சு காட்டினார். அதே மாதிரி அவர் துப்பாக்கியெல்லாம் ஒவ்வொரு துப்பாக்கி குண்டு எப்படி இருக்கும், துப்பாக்கி எப்படி இருக்கும், அதையெல்லாம் ஒவ்வொன்றும் கழட்டி எடுத்து காட்டினார்.
அவரோட மனைவி கூட இருந்தாங்களா? வீரப்பனார் ஐயரோட மனைவி கூட இருந்தாங்களா?
இல்லை, அவங்களாம் ரொம்ப நாளைக்கு முன்னே வெளியே வந்துட்டாங்க.
வெளியில போயிட்டாங்க. ம்.
அவங்க
நீங்க ஒரு வாட்டி கூட அந்த 4 முறை சந்திப்புல ஒரு வாட்டி கூட அவர சந்திச்சு அவங்க அம்மாவ சந்திச்சதில்ல.
இல்லை, அந்த அம்மா வாய்ப்பே இல்லை.
ம்.
அவங்க ஏறத்தாழ 93க்கு பிறகு அவங்க 96க்கு பிறகு அவங்க தொடர்பு இல்லை. அங்கே காட்டில் போகல அவங்க.
ம்.
93லேயே அவங்க பிடிச்சிடுறாங்க.
ம்.
93ல் பிடிச்சி கைது, இல்லீகல் கஸ்டடி 96 வரையும் வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
முத்துலட்சுமி இல்லீகல் கஸ்டடியில் 96 வரையும் சட்டவிரோத காவலில் இருக்காங்க.
வச்சிருக்காங்க.
ஆனந்தவிகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியம் வழக்கு போட்டு இப்போ நீதியரசராக இருந்தாருங்களே, முன்னாள் நீதியரசர் சந்துரையா, அவர் வழக்கறிஞராக இருக்கிற அவர் தான் வழக்கறிஞர். அந்த வழக்கில் முதல்ல அவர் தான் வழக்கு போடுறாரு. ஆனந்த விகடன் ஆசிரியர் பாலகிருஷ்ணன் தான் அந்த வழக்கில் ஆட்கொணர் மனு போட்டு அதுக்கு பிறகு தான் இவங்களை கொண்டு வந்து ஒப்படைக்கிறாங்க.
தொடர்ந்து
அதுவரை அந்த அம்மா 3 வருஷம் இல்லை தேவாரத்தோட இல்லீகல் கஸ்டடியில் தான் கேம்பில் தான் வச்சுருந்தாங்க.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு அவங்க முழுக்க கண்காணிப்பில் இருந்தனால அவங்க எப்படி மாட்டிடுவோன்றதுனால எல்லா வேலையும் செஞ்சாங்க. அந்த அம்மாவை வச்சு பிடிச்சிடணுன்றதுக்கு அதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தாங்க. அவங்களாம் உண்மையிலேயே ரொம்ப அர்ப்பணிப்பு செஞ்சுருக்காங்க.
தொடர்ந்து பேசுவோம் சார். நீங்களும் திரு வீரப்பனாராயன் உங்களுடைய நட்பு எப்படி இருந்தது, எப்படி இந்த பயணங்கள்லாம் தொடர்ந்ததுன்றதை வந்து அடுத்தடுத்த காணொலியை தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.